வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போது நான் ஒன்று சொல்ல போகிறேன். வீட்டில் வந்து ஒரு அஞ்சு செடி கண்டிப்பாக நம்ம வீட்டில் வைக்கணும். வச்சோம்னா நமக்கு நல்லது நடக்கும், லட்சுமி கட்டாட்சமாக இருக்கும். இந்த செடிங்கள்லாம் வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன தொட்டியில் கூட வந்து நம்ம எனக்கு வசதி இல்லை, நான் ஒரு ஃப்ளாட்டில் தான் இருக்கேன்னா கூட பரவாயில்ல, அதை முன்னாடி வாங்கி சின்ன தொட்டியில் வைங்க, நல்லது நமக்கு. சரிங்களா? அதனால் இந்த அஞ்சு செடி மட்டும் இங்கே வச்சு வைங்க. ஒன்று சின்ன ஒரு கத்தாழை, அது நமக்கு கண்டிப்பாக கண் கண் திருஷ்டியை போக்கும், எல்லாத்துக்கும் நல்லது கத்தாழை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது துளசி. ரெண்டு வீட்டில் இருக்கக்கூடிய முக்கிய முக்கியமாக இருக்கக்கூடிய ஐந்து செடி இதில் கத்தாழை, துளசி, அதுக்கு அடுத்து வந்து மணி பிளான்ட்ஸ். மணி பிளான்ட்ஸ் வந்து உனக்கு வந்து பண ஈர்ப்பு சக்தி கொடுக்கும். அது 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 வச்சோம்னா நமக்கு வீட்டுக்கு நல்லது அது. அப்புறம் வந்து மருதாணி செடி வைங்க. வீட்டு வாசப்படியிலையும் வைக்கலாம், மாடியில் வைக்கலாம் மருதாணி செடி இது. அதுக்கப்புறம் வந்து இந்த மூங்கில் குச்சி மாதிரியே இருக்கும் அது, அதில் வந்து இதழ் இதழாக வந்திருக்கும். பெரிய ஒரு பங்களாலெல்லாம் வந்து டேபிள்லேயே வச்சுருப்பாங்க, டீப்பாலேயே இருக்கும் பாருங்க. அது அது இப்போ வருது. அந்த செடி வச்சா ரொம்ப நல்லா, அதை வைங்க. அஞ்சு செடி, இந்த அஞ்சு செடி வந்து வீட்டில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. அது அஞ்சு செடி சிம்பிளாக அந்த அஞ்சு செடி மாதிரி வைக்க பாருங்கள். வச்சா நமக்கு அவ்வளோ நல்லது. சரிங்களா? இது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு செடி இருந்ததுன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அஞ்சு செடி இருக்கணும். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.